அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூஜை இல்லைங்க, விரதம் இல்லை, இது ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம். இது உங்கள் வீடு தேடி பணத்தை வர வச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதை செஞ்சாலுமே எங்கள் வீட்டில் பணம் தங்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு தடை இருந்துகிட்டே இருக்குது, என்ன நேரமோ என்ன கிரகமோ தெரியல, எங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறதே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் இந்த தாந்திரிக பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். இந்த தாந்திரிக பரிகாரம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. இந்த பரிகாரத்தை வந்து யாரும் பார்க்குற மாதிரியும் நீங்கள் செய்யக்கூடாது. இரவு நேரம் எல்லாம் தூங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு 10 மணி போல் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். நீங்கள் வீட்டுக்கு உள்பக்கமாக பார்த்த மாதிரி நின்றுக்கிட்டு உங்களுடைய உள்ளங்கையில் கொஞ்சமாக இந்த பொடி வந்து எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் வீட்டு வாசலுக்குள்ளே வந்து நீங்கள் ஊதி விடணுங்க. அது என்ன பொடி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், காய்ந்த மல்லிகைப்பூ இருந்துச்சுன்னா அது கொஞ்சமாக வந்து போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு பாட்டிலில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியை வந்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. ஒரு இரவு 10 மணி போல் உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே வந்து நீங்கள் நின்றுக்கோங்க. இந்த மாதிரி நின்றுக்கிட்டு இந்த பொடியை ஊதி விட்டுட்டு ஏகம் அநேகம் என்னுள்ளே இருக்கட்டும் அப்படின்னு இந்த மந்திர வார்த்தையை வந்து நீங்கள் ஒரு 3 முறை சொல்லிவிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எத்தனை நாட்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தொடர்ந்து 48 நாட்கள் செய்யணுங்க. உங்கள் வீட்டில் தடையில்லா பணவரவு, தடையில்லா பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் 48 நாள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து முடிச்சுக்கலாம். உங்களுக்கான பணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் உங்களை தேடி வரும். பணத்தடை விலகி இருக்குங்க. கடுமையான கடன் சுமை இருக்குது அப்படின்னா கூடயும் அது கூட குறைஞ்சிரும். ஒரு 3 மாதம் கழித்து இல்லைன்னா 6 மாதம் கழித்து நீங்கள் 48 நாளைக்கு மறுபடியும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். அதனால் எந்த தப்புமே கிடையாது. இப்போ இந்த பரிகாரத்தை யார் செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆண் பெண் 2 பேருமே செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை வந்து பெண்கள் செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது மாதவிடாய் நாட்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தடை கிடையாது. நீங்கள் மாதவிடாய் நாட்கள்லையுமே இந்த பரிகாரத்தை வந்து தொடர்ந்து செய்யலாம். இந்த பரிகாரத்தை 48 நாள் நீங்கள் செய்யும்பொழுது நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் அப்படின்றது கிடைக்குங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.